Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். தினம் தினம் உன் மனதில் பல குழப்பங்கள், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் உன்னை ஈர்க்கும், உன்னை மாற்றும் என்பதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயம் உன் முன்னே நடக்கப் போகிறது, அதை எதிர்கொள்ள நினை. அதை விட்டு விட்டு அந்த இடத்திலிருந்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்தத்தான் செய்யும். நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதற்கான வழிகளுக்கு நீ ஆளாவாய். நீ முதலில் அதை ஏற்றுக்கொள். அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் உள்ளது. புரிகிறதா? உன் எண்ணங்கள் உன் முன் நடக்கும் விஷயங்களில்தான் நடக்கிறது. அது நீ எடுக்கும் தன்மை, உன் மனதில் பதியும் விதம் என ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏற்ப மாறுபடும் நிச்சயமாக. ஆகவே என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவில் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். ஆனால் என்றைக்காவது கடல் நீர் வற்றியது உண்டா? சற்று யோசித்துப்பார். 1000 மாற்றங்களை கடந்து வந்த பின்னர்தான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனதில் இருப்பவர்களுக்கும் எத்தனை பரீட்சை! அதில் நீ பாதியளவு தாண்டிவிட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் அளவாய் இன்று இருக்கிறாய். உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உன் மனதில் தோன்றும் அகங்காரம், அது மிக தந்திரமான ஆயுதம். இந்த பூலோகத்தில் அதன் பிடியில் இருப்பது சுலபம், விலகுவது கடினம். புரிகிறதா? ஏவிய அம்புக்கு குறிக்கோள் ஒரு திசைதான். ஆனால் அது ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோள் இல்லாத திசைகள் அதிகம். சந்தோஷத்தை நிலைக்க வைக்க கடவுளால் மட்டுமே முடியும் என்பதை முதலில் உணர்ந்து கொள். தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் தானாகவே தங்கிவிடும். அதுபோலத்தான் உனக்கான வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, பொறுமையாக இரு, தானாகவே அவைகள் எல்லாம் அடங்கிவிடும். இந்த சாயப்பா மேல் சந்தேகம் இல்லாமல் என் மீது முதலில் நம்பிக்கை வை. நான் நினைத்தால் எப்படிப்பட்ட சூழலையும் மாற்றிவிடும் என எண்ணிக்கொள். உன் சங்கடங்களை போக்கவும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கவும் என்னால் மட்டுமே முடியும் என நினைத்துக்கொள்.
இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதம் உன் சங்கடங்களை போக்கவும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கவும் இந்த சாயப்பா மட்டுமே முடியும் என நினைத்துக்கொள். இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதம் என்ன தெரியுமா? விமர்சனம். அதை தடுக்க வேண்டிய ஆயுதமே புன்னகை. கூடியவரை புன்னகையோடு வாழ்க்கையை வாழ நினை. நம் வாழ்வில் குறுக்கிடும் ஒவ்வொரு சம்பவமும் நிகழ்ச்சியும் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை நிச்சயம் கற்றுத்தருகிறதல்லவா? ஆகவே உன்னை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக நிற்பது எது தெரியுமா? உன்னுடைய வெற்றி தான். அதே நேரத்தில் நாம் அன்பு கொண்ட நெஞ்சங்களும் நம்மை வெறுக்கும் தருணத்தில் புரிகின்றது. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யும் கெட்ட செயல்களின் பலன்கள். ஆகவே உடல் நோயாக மனதில் துன்பம் எடுத்து வாட்டும் அந்த சமயத்தில் நம்மை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு அதீதமாக அன்பை காட்டு. அதுதான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. துன்பம் யாருக்குத்தான் இல்லை, அதே நேரத்தில் துன்பம் யாருக்கும் சொந்தம் இல்லை. புரிகிறதா? இன்பம் யாருக்கும் நிரந்தரமும் இல்லை. வாழ்வில் இரண்டும் மாறி மாறி வரத்தான் செய்யும், துன்பமும் இன்பமும். ஆகவே எதையும் மகிழ்ச்சியோடு கடக்க பழகிக்கொள். அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி. அதேபோல் எது கிடைக்கின்றதோ அதை மனதார கேட்டு, இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர். ஆகவே நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, நீ செய்வது எது என்பது எனக்கு நன்றாக தெரியும். நியாயமாகச் செய். சாயி சாயப்பா என்று என் நாமத்தை கூறும் உனக்கு எந்த ஒரு நேரத்திலும் நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, உனக்காக நீ நினைத்த காரியத்தை ஒரு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் கொடுத்து உன் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தத்தான் போகிறேன் இந்த சாயப்பா. ஆகவே எல்லோரையும் இந்த உலகத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே என்றுமே இல்லை. எல்லாம் தெரிந்த அந்த இறைவனை தெரிந்து கொண்டால் போதுமல்லவா? நாம் எல்லோருமே நம்மை பற்றி மிக பெரிதாக எண்ணிக்கொள்கிறோம். நமது விருப்பத்தை விட தகுதிக்கேற்பவே நமக்கு கடமைகள் வந்து சேர்கின்றன. எனவே எந்த வேலையாயினும் இந்த சாயப்பாவை நினைத்து பலன் கருதாமல் செயல்புரி, உயர்ந்த பலனை பெறுவாய். ஆம் செல்லமே, என்றும் என்னுடைய பாதத்தை பணிந்திரு. நேர்மையான வழியில் செல், அது சுலபமானது. ஏனென்றால் அந்த வழியில் கூட்ட நெரிசல் இருக்காது. என் செல்லமே, கவனம் வெற்றியை தக்க வைக்கும். கவனம் வெற்றியை தக்க வைக்கும். கர்வம் தோல்வியை தொடங்கி வைக்கும். ஆம் செல்லமே, ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டும்தான். ஆகவே முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். எழுதுவதென்னவோ பொதுவான கருத்தென்றாலும் படிக்கும் ஒவ்வொருவருக்கும் அவருக்கான அவரவருக்கான தனித்த ஞாபகங்களை கிளறிவிட்டு போகிறது. ஆகவே நாம் தொடர்ந்து பயணிக்க வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் மிகவும் முக்கியம். ஏனென்றால் நாம் இசிஜியில் எடுக்கப்படும் இசிஜியில் கூட நேர்கோடு இருந்தால் நாம் உயிருடன் இல்லை என்றுதானே அர்த்தம். உடம்பு படுத்து விட்டால் உயிருக்கு மரியாதை இல்லை, உயிர் பிரிந்து விட்டால் உடலுக்கு மரியாதை இல்லை. எல்லாமே நடமாடும் வரைதான். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நன்றாக வாழ வேண்டும் என நினைக்காதே, நல்லவர்களாக வாழ வேண்டும் என நினை. ஏனென்றால் நல்லா வாழ்ந்தவர்கள் கர்ம வினையால் நாசமானதும் உண்டு. ஆனால் நல்லவர்களாய் வாழ்ந்தவர்கள் ஒருபோதும் நாசமானதில்லை. நற்குணங்களை பற்றி சிறந்த மனிதன் சிந்திக்கின்றான். சாதாரண மனிதன் தன் சௌகரியங்களை பற்றி சிந்திக்கின்றான். ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ வறுமையில் நீ வாடினாலும் யாரேனும் உதவின்னு கேட்டு வந்தால் உதவி செய்யும் நிலைமையில் நீ இருந்தால் கண்டிப்பாக உன்னால் முடிந்தவரை உதவி செய். உதவி என்பது பணமாகவோ பொருளாகவோ மட்டும் இருக்க வேண்டியதில்லை. உன்னிடம் உள்ள அறிவாகவும் இருக்கலாம், அல்லது உனக்கே தனித்துவமான திறமையாகவும் இருக்கலாம். ஆகவே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செய்யும் உதவி உன்னை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் நிச்சயமாக உனக்கு திருப்பி வந்தடையும். நீ வெற்றியை நோக்கி பயணிக்கும் போதெல்லாம் தோல்வி உன்னை அடித்து உதைத்து கீழே தள்ளிவிடும். உன்னை நெருங்கியவர்களும் உன்னை உதறி தள்ளிவிடுவார்கள். வாழ்க்கை புதைகுழி போல் தோன்றும். தோல்வி உன்னை அடித்து உதைத்து கீழே தள்ளும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து நின்று தோல்விக்கே சவால் விடும் மன வலிமை வேண்டும். ஆகவே தோல்விகளை வாழ்வில் ஒரு பாடமாக மட்டும் எடுத்து ஒவ்வொரு முறையும் விடாமுயற்சியுடன் வெற்றி பாதையில் காலடி எடுத்து வை என் செல்லமே. காலப்போக்கில் தோல்வியே உன்னை கண்டு அஞ்சிவிடும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.